ஆனால் காவலே நான் இந்த குரு பெரியோர் சபையின் முன்பாக வந்த போது நான் யார் என்று அறிந்தாய்?
சொல்லமா சாமி. ஆமா ஆமாங்க அறியாமலுக்கு காவலை எனக்கு தெரியும். சபையோருக்கு விளக்கமாக சொல்லுங்க.
அப்படியே சொல்கிறேன்.
ஆகட்டும்.
நான் சொல்கிற வரலாறை அனைவரும் கவனமாக கேட்டு ஐயப்பன் எப்படி அவதரித்தார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா கவனமாக கேட்கிறோம். தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகட்டும் சுவாமி.
ஆதியில் பத்மாசூரன் ஈசனை கோரி தவம் செய்தார்.
ஆமாம் ஆமா.
அத்தவத்தை மெச்சி ஈசனானவர் பத்மாசூரன் முன்பு தோன்றி, சூரனே உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா ஆமா.
அப்படி கேட்டவுடனே சூரனானவன், ஈசனே நான் யார் தலை மீது கை வைத்தாலும் உடனே பற்றி எறிய வேண்டும் என்று வரம் கேட்டான்.
ஆமா ஆமா.
அப்படி சூரன் கேட்ட உடனே ஈசனாகப்பட்டவர் ஈசனாகப்பட்டவர் நீ கேட்ட வரத்தை உனக்கு அப்படியே தருகிறேன் என்றார்.
ஆமாம் ஆமா.
அதை பெற்ற பத்மாசூரன் நாம் வாங்கிய வரம் சோதிக்க வேண்டும் என்று ஆமா, பரிசோதிக்க ஈசன் தலை மீதே கை வைக்க ஓங்கினான்.
மெய் என்ற பொய் என்ற பரிசோதிக்க. ஆமா.
அதை பார்த்த ஈசன் பயந்து நடுநடுங்கி ஓடோடி ஐவேலங்காட்டில் ஓர் ஐவேலங்காயால் மறைந்தார்.
ஆமா ஆமா.
அப்படி மறைந்த உடனே அதை பார்த்த பத்மாசூரன் ஓர் வெள்ளாடாக உருவம் எடுத்து அந்த ஐவேலங்காட்டில் ஐவேலங்காய்களை மேய்ந்து கொண்டே சென்றான்.
ஆமா.
அப்படி சென்ற உடனே அதை பார்த்த ஈசனாகப்பட்டவர் நம்மளை சும்மா விடமாட்டான் என்று எண்ணி ஹரி ஹரி கோவிந்தா கண்ணா கோபாலா அபயம் என்னை காத்தருளும் என்று ஆமாம் வேண்டவே உடனே மைத்தனருக்கு ஏதோ ஆபத்து என்று எண்ணி உடனே அவ்விடத்தில் தோன்றி ஓர் மோகினியாக ஓர் அழகிய மோகினியாக அவதாரம் எடுத்து பத்மாசுரன் முன்பு தோன்ற அப்படி தோன்றிய உடனே அந்த காட்டில் சூரனானவன் வெகு நாட்களாக இருந்து வருவதால் மோகினியை கண்ட உடனே கட்டி அணைய சென்றான்.
ஆமா ஆமா ஹரிஹரி கோவிந்தா அபயம் மைத்துனா அபயம் அபயம் என்று அபய ஆமா அவ்விடத்தில் தோன்றி ஆமா ஓ, காமம் வந்து விட்டது.
ஆமா.
சிவனை மறந்து விட்டான்.
ஆமா, சிவனை மறந்து விட்டு உன் மீது மேகம் கொண்டு.
பெண் மீது மோகம் வந்து ஆமா.
உடனே மோகம் கொண்டு உடனே பத்மாசுரன் மோகினியை கட்டி அணைய சென்றான்.
மேகம் இல்ல, ஆமா ஆமா.
அப்படி சென்ற உடனே மோகினியானவள், சூரனே நீ வெகு நாட்களாக தவம் செய்து காட்டில் இருப்பதால் அசுத்தமாக இருக்கிறாய்.
ஆமா. உன் மீது துர்நாற்றம் வீசுகிறது.
ஆமாம், அதனால் நீ சென்று நீராடி வந்தால் நான் உன்னிடம் சேருகிறேன் என்று சொன்னார்.
நீ நீராடி வந்தால் ஆமா.
அப்படி மோகினி ஆனவள் சொன்ன உடனே பெண்ணாசை கொண்ட பத்மாசுரன் ஓடினான், தேடினான்.
ஆமா. ஆஹா.
எங்கு சென்றாலும் ஜலம் கிடைக்கவில்லை.
கானகம் முழுவதும் ஜலமே கிடைக்கவில்லை.
ஜலமே கிடைக்கவில்லை. அப்படி இருக்க மறுபடியும் ஓடி வந்து மோகினியிடம், பெண்ணே, நான் எங்கு சென்றும் ஜலம் கிடைக்கவில்லை.
ஜலம் கிடைக்கலையே, நான் என்ன செய்வது?
இப்போது நான் என்ன செய்வது என்று கேட்க, உடனே மோகினி ஆனவள், பத்மாசுரனே, நீ சென்று ஓர் ஆட்டாங்குளப்படியில் ஒரு சிறிதளவு ஒரு சொட்டு நீர் இருந்தாலும் அதை எடுத்து உன் தலை மீது வைத்து வந்தால் நான் உன்னிடம் சேருகிறேன்.
ஆமா. நீர் இருந்தாலும் அதுவே குளித்ததுக்கு சமம்.
ஆமா, உன்னிடம் பிறகு சேரலாம் என்று சொல்ல பத்மாசுரனவன் ஓர் சொட்டு தண்ணீர் எடுத்து தலை மீது வைக்க உடனே பற்றி எரிந்தான்.
ஆமா. வாங்கிய வாங்கிய வரத்தை
அப்படி வாங்கிய வரத்தை மறந்து தன் தலை மீது தானே கையை வைத்து பற்றி எரிந்து போக செய்தான்.
ஆமா. எரிந்தான். ஆமா.
அப்படி போன உடனே ஐவேலங்காயில் இருந்த ஈஸ்வரன் உடனே படீர் என்று வெடித்து மோகினி முன் தோன்றினார்.
வெளிப்பட்டு வந்தார். ஆமா.
தோன்றிய உடனே மோகினி ஆனவர் ஈசனை தன் அருகில் அழைக்க, தன் அருகில் வந்த உடனே ஈசனாகப்பட்டவர் கட்டி அணைத்தார்.
ஆமா. ஆமா. மோகினியை கட்டி பிடித்தார்.
ஆமா, மோகினியை கட்டி அணைத்த உடனே விந்தானது பூமாதேவி மீது வீழ்ந்தால் பூமாதேவி பங்க அடைவாள் என்று தன் உள்ளங்கையில் ஏந்த, அப்படி ஏந்திய உடனே ஹரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த என் பெயரோ ஹரிஹர புத்திரன் என்றும் ஐயப்ப தேவன் என்றும், அதுவும் தவிர நீண்ட சதா.
ஆமா. ஐயனார் என்ன?